தகாருபு ஜமான், காலம் நெருங்குதல், சுருங்குதல், காலம் வந்து சுருங்குதல். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள், இது புகாரியில, முஸ்னத் அஹ்மதுல, திர்மிதியில எல்லாம் வரக்கூடிய ஒரு செய்தி. லா தகூமு ஸாஅ ஹத்தா யதகாரப ஜமான், காலம் நெருங்குகின்ற வரைக்கும், காலம் ஒன்றோடொன்று நெருங்குகின்ற வரைக்கும் மறுமை நாள் ஏற்படாது, மறுமை நாள் ஏற்படாது என்றாங்க. இது எப்படி என்று சொன்னால், ரசூலுல்லாஹ் வழங்கப்படுத்தக்கூடிய ஒரு செய்தி இன்னொரு ஹதீஸ்ல வருது, அஹ்மதுல, திர்மிதியில எல்லாம். லா தகூமு ஸாஅ ஹத்தா யதகாரப ஜமான், காலம் சுருங்குகின்ற வரைக்கும் மறுமை நாள் ஏற்படாது. அந்த சுருங்குதல் எப்படி தெரியுமா? ஃபதகூனு சனத்து கஷ்ஷஹர், வருடம் மாதம் போல இருக்கும். வருடம் கஷ்ஷஹர், வருடம் மாதம் என்று ரசூலுல்லாஹ் சொல்லல, வருடம் மாதம் போல என்ன செய்யும் இருக்கும். வயகூனு ஷஹ்ரு கல் ஜும்ஆ, மாதம் ஒரு வாரம் போல என்ன செய்யும் இருக்கும். வதகூனுல் ஜும்அத்து கல் யௌம், ஒரு ஜும்மா ஒரு வாரம் போறது, இங்கெல்லாம் ஜும்மான்றது ஒரு வாரம், ஒரு வாரம் போறது என்பது கல் யௌம், ஒரு நாள் போன மாதிரி என்ன செய்யும் இருக்கு. நேத்தான் ஜும்மா தொழுத மாதிரி இன்றைக்கு என்ன செஞ்சிடும், அடுத்த ஜும்மா வந்துரும். வயகூனுல் யௌமு கஸ்ஸா, ஒரு நாள் ஒரு நொடி போ, அதாவது ஒரு மணித்தியாலம், மணித்தியாலம்ன்றது இங்க ரசூலுல்லாஹ் இந்த மணித்தியாலத்தை சொல்லல, மணி நேரத்தை சொல்லல, ஒரு ஒரு கணப்பொழுது போற மாதிரி விளங்கிட்டா ஒரு நாள் அப்படி போற மாதிரி என்ன செய்யும் இருக்கும். வதகூனு ஸாஅத்து கஹ்திராகிஸ் ஸஃபா, சும்மா ஏதாவது ஒன்று சின்னதா எரிஞ்சா எப்படி இருக்குமோ அது மாதிரி ஒரு சாதாரண சுடுபட்டு போகுமா அது மாதிரி இருக்கும். ஒரு அவர் போறது, ஒரு அவர் போறது அப்படி சாதாரண ஏதோ ஒரு சுடுபடுற மாதிரி என்ன செய்யும் இருக்கும், அதுக்குள்ள என்ன செஞ்சிடும் போயிரும் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். அன்புள்ள சகோதரர்களே, அது இந்த காலம் தானா அல்லது இந்த காலம் அதனுடைய ஆரம்பமா அல்லாஹ் ஆலம். ஆனால் எல்லா மக்களும் காலத்துடைய வேகத்தை உணரக்கூடிய ஒரு காலத்தில் என்ன செய்கிறோம், இருந்து கொண்டிருக்கிறோம். இதை